இலங்கையில் என்றுமே ராஜபக்சாக்களின் ஆட்சிதான் இடம்பெறும் என்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை உருவாக்கியவர்கள் இன்று தங்கள் கட்சியை வெளியில் சொல்லி ஒரு வேட்பாளரை நிறுத்த முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது காலம். நமால் அதை தனது ட்விட்டர் தளத்தில் போட்டிருக்கிறார். நான் அப்படி கதைக்கவில்லை, எனக்கு அவருடன் கதைப்பதற்கான காரணங்கள் எதுவும் இல்லை. ஆனால் அரசியல் என்பது அப்படித்தான். வெளியில் ஒன்றை சொல்வார்கள், இரகசியமாக கதைப்பார்கள், பின்கதவால் போய், அதாவது இருட்டிய பிற்பாடு பின்கதவால் போய் கதைப்பார்கள். ஒரு அஞ்சு லட்சம் வாக்குகளை நாங்கள் சேகரிப்போமாக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கும். இந்த அடுத்த அஞ்சு வருடத்துக்கு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியை தரும். பல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். மேன்மேட் டிசாஸ்டரோ அல்லது நேச்சுரல் டிசாஸ்டர், நேச்சுரலை கொண்டு வந்து ஒரு மரமா என்று எந்த ஒரு அனர்த்தம் வந்தாலும் படை சீனா தன் படையை படைத்துறை உதவியை வழங்கும். சீனா வருவதும் இந்தியா வருவதும் நீங்கள் பார்த்தீர்கள்னு சொன்னால் இரண்டும் ஒன்றுதான். யாருக்கு எதிராக ரெண்டு பேரும் வரப்போகிறார்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு எதிராக தான் வரப்போகிறார். எங்களை அவர்கள் என்னென்று யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள் என்றதாக ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதாவது எல்லா அந்த தமிழ் மக்கள் அத்தனை பேரும் இன்னமும் பள்ளிக்கூடமும் போகாமல் ஆஹ் ஒரு மூடர் கூட்டமாக வாழ்கிறார்களா? திருப்பி சிந்திக்க மாட்டார்களா? அதை வேரிஃபை பண்ண மாட்டார்களா?
அன்பர்கள், அனைத்துலக உயிரோடை தமிழ் I L C தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். அரசியல் கலை நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இங்கே கலையத்தில் எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் நாயானி, அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கங்கள்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்களை பார்ப்போம். முதலில் அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். அரசு தலைவருக்கான தேர்தலில் போட்டியிடுபவர்கள் எல்லோருமே வடக்கு கிழக்கை நோக்கி தங்களுடைய பயணங்களை மேற்கொள்ளுகின்றார்கள். அதில் வெள்ளிக்கிழமை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு பயணம் ஒன்றை மேற்கொண்டிருக்கின்றார். இந்த பயணத்தினுடைய நோக்கம் என்ன?
உங்களுக்கு தெரியும், அதாவது அரசு தலைவர் தேர்தலுக்கான தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உடனடியாகவே அதில் முதல் கட்டுப்பணத்தை செலுத்தியவர் ரணில் தான். தற்போது சஜித் பிரேமதாசாவும் கட்டுப்பணத்தை செலுத்தி இருக்கின்றார். பதினெட்டாம் தேதிக்கிடையில் பல்வேறு மாற்றங்கள் இடம்பெறலாம். பதினெட்டாம் தேதி வரையில் தான் கட்டுப்பணங்களை செலுத்தலாம். கட்டுப்பணங்களை செலுத்திய கையோடு அவர் தனக்குரிய ஆதரவுகளை திரட்டத் தொடங்கிவிட்டார். உதாரணமாக பார்த்தீர்கள் என்று சொன்னால், இந்த மொட்டுவ கட்சியை பொறுத்தவரை L S L P P கட்சியில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ரெண்டு வீதமான தொண்ணூற்றி ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவை கொடுக்க கொடுப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது ரணிலுக்கு. அதே போல சஜித்தின் கட்சியை உடைப்பதன் ஊடாகவும் சுதந்திர கட்சியில் இருக்கின்றவர்களை இழுப்பதன் ஊடாகவும் தனது பலத்தை அதிகரிப்பதற்கு முற்படுகின்றார். இருந்த போதும் சஜித்துடன் சஜித்தின் கட்சி, அதாவது ஐக்கிய தேசிய கட்சி ஒரு பலமான போட்டியாக இருக்கும். அடுத்தது அனுரகுமார திசாநாயக்கா என்ற வரவு வந்து ஒரு போட்டியாக இருக்கும் என்பதால் இதில் வந்து ஒவ்வொரு வாக்குகளும் இந்த புளோட்டிங் ஓட்ஸ் என்று சொல்லுவார்கள், அந்த கட்சி சாராத வாக்குகள் ஒவ்வொரு வாக்குகளும் இப்போது இம்பார்ட்டன்டாகத்தான் அவர்களுக்கு இருக்கிறது. அப்ப இதுல தமிழ் மக்களின் வாக்குகள் உதாரணமாக ஒரு அஞ்சு லட்சம் வாக்கு இருந்தாலும் அது மிக மிக முக்கியமானதாக இருக்க போகிறது எதிர்வரும் தேர்தல். இப்ப எனவேதான் இப்போது உடனடியாகவே அங்கு மருதங்கேணிக்கு சென்றிருக்கின்றார். அதாவது கடல் நீரை நன்னீராக மாற்றும் திட்டத்தை திறந்து வைப்பது என்ற போர்வையில் அங்கு சென்றிருக்கிறார். அவர் அங்கு சென்றதன் காரணம் என்னென்று சொன்னால் பல தரப்புகளுடனும் கலந்து ஆலோசிப்பதற்கு, அவர் அது தனக்குரிய ஆதரவை திரட்டுவதற்கு. உதாரணமாக சொல்ல போனால் அந்த தீர்வை தருகிறேன், அதை தருகிறேன், இதை தருகிறேன் என்று ஏதாவது ஒரு வார்த்தை, ஆசை வார்த்தைகளை கூறி தமிழ் மக்களின் வாக்குகளை பெறுவதற்காகத்தான் அவர் அங்கு சென்றிருக்கிறார். இப்ப இந்த இந்த வாரம் வந்த இப்ப தென்னிலங்கையில் வந்த ஆங்கில பத்திரிகைகளின் ஒப்பீனியன் கொலங்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் பெருமளவானவர்கள் பெருமளவான கொலங்கள் வந்து இந்த அரசு தலைவர் தேர்தல் தொடர்பாகத்தான் பல பல ஆய்வாளர்கள் எழுதியிருக்கிறார்கள். ஆனால் எல்லோரும் அந்த தங்கள் எழுத்துக்களில் ஒரு பந்தியையாவது தமிழ் மக்களின் வாக்குகள் பொது வேட்பாளர் தொடர்பாக எழுதியிருக்கிறார்கள். எல்லாரும் எல்லாரும் அதனையும் கொண்டு வந்திருக்கிறார்கள் என்றால் அது வந்து ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்ற ஒரு கருத்தையும் விதைத்திருக்கிறார்கள். அப்ப இவர்களுக்கு வந்து அதாவது தென்னிலங்கை அரசியல்வாதிகளை பொறுத்தவரையில் இப்போது தமிழ் மக்களின் வாக்குகள் முக்கியமாக இருக்கின்றது. அப்ப அதனை நோக்கித்தான் ஓடுகிறார்கள். இப்ப ஒன்றை ஒரு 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 ஆஹ் ஒரு ஆச்சரியமான விடயம் என்னென்று சொன்னால் ரணில் சுயேட்சையாக நிற்கிறார். இப்ப ஒன்று நீங்க உங்களுக்கு பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகளை அழித்து தமிழ் மக்களை பலவீனப்படுத்தி தமிழ் மக்களை அழித்து விட்டோம் என்று கொக்கரித்தவர்கள். அப்போ நாங்கள் என்ன யோசிச்சோம்? இந்த சிங்கள கட்சி இனி மஹிந்த ராஜபக்சவின் கட்சியை யாரும் வெல்ல முடியாது, ஏனென்றால் அவர்கள் தென்னிலங்கையின் ஒரு துட்ட இருப்பார்கள். சரி, ஐக்கிய தேசிய கட்சி பழம்பெரும் கட்சி, அவர்களும் இனாளிப்பு ஜே ஆர் காலத்திலிருந்து அவர்கள் செய்த இனாளிப்பும் அதிகம். ஆனால் இப்போது யாரும் தங்கள் கட்சியின் பேரை பயன்படுத்த முடியாத நிலையில இருக்கிறார்கள் தென்னிலங்கை. அதான் இந்த காலத்தின் மாற்றம் என்று. ரணில் கூட எந்த கட்சி எல்லா கட்சியையும் உதறி போட்டு தனிச்சு சுயேட்சையாக நிற்க வேண்டிய ஒரு நிலை அரசியலில் ஏற்பட்டிருக்கின்றது என்றார்.
ஒன்றும் நிரந்தரமில்லை என்பதை இது உறுதிப்படுத்துகிறது.
அதுதான், அதாவது காலம் எப்படி மாறி இருக்கிறது. இப்போது தனிய சுயேட்சையாக நின்றாலும் பரவாயில்லை, தமிழ் மக்களின் வாக்குகளை கேட்டு அடிக்கடி வந்து செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்படுத்தி இருக்கிறது. இது எங்களுக்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம்.
ஆசை வார்த்தையை அள்ளி அள்ளி வழங்குவார்கள் சிங்கள அரசியல்வாதிகள். தங்களுடைய பதவியை எடுப்பதற்காக எல்லாவற்றையும் கூறுவார்கள். ஆனால் தேர்தல் முடிவு பெற்ற பின்பு பழைய குருடி கதவை திறவடி என்ற அதே போல் பழையபடி எல்லாமே மாறிவிடும். அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பாக நீங்கள் இப்போ கூறும் பொழுது ராஜபக்சாக்களுடைய நிலைப்பாடு என்னவா? அங்கே அவர்களுடைய நிறைய பிளவுபட்டிருக்கின்றது. அந்த கட்சியிலிருந்து யாரையாவது நிறுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அல்லது இல்லையே ஒன்றுமே செய்ய முடியாது, ரணிலுக்கு நாங்கள் ஆதரவு வழங்க வேண்டும் என்று கடைசி நேரத்தில் ஆதரவை கொடுக்க போகிறார்களா?
உண்மைதான். அதாவது ஆஹ் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மே மாதம் ஆஹ் மிகப்பெரிய ஒரு வெற்றி விழா கொண்டாடி பால் சோறு கொடுத்து தங்கள் கட்சி வந்து ஆஹ் இலங்கையில் என்றுமே ராஜபக்சாக்களின் ஆட்சிதான் இடம்பெறும் என்ற ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு பிம்பத்தை உருவாக்கியவர்கள் இன்று தங்கள் கட்சியை வெளியில் சொல்லி ஒரு வேட்பாளரை நிறுத்த முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறது காலம். ஆஹ் அதுக்கு உண்மையில் விடுதலை புலிகள் கர்மா, அதுக்கு விடுதலை புலிகள் போரியல் உத்தியும் ஒன்று, தெரிந்தெடுத்து தாக்கப்பட்ட பொருளாதார இலக்குகள் இலங்கையின் முதல் இலங்கையின் முதலீட்டாளர்களை தலைதறிக்க ஓட வைத்தது எல்லாம் வந்து இப்போதுதான் பலன் அளிக்கிறது.
கர்மா.
நீங்கள் உங்களுக்கு தெரியும், சின்ன வயசுல நாங்கள் ஒரு மாங்கண்டை வைப்போம். அந்த மாங்கண்டு நாங்கள் இருக்கிற காலத்தில் சில வேளை காய்க்காது, ஆனால் அடுத்த சந்ததி அதனை சாப்பிடக்கூடியதாக இருக்கும் அல்லது மின்னல் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல அவர்கள் விதைத்து விட்டு அவர்கள் செய்து விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் அதன் தாக்கத்தை சிங்கள தேசம் இப்போது உணர்கின்றது. மஹிந்த ராஜபக்சாவை பொறுத்தவரை நீங்கள் கேட்டதுக்கு ஏன் நான் இதை சொன்னேன் என்றால், தங்கள் கட்சி சார்பாக ரணிலுக்கு கொடுத்தால் வாக்குகள் விழாதோ என்ற அச்சம் இருக்கின்றது. எனவேதான் உதிரிகளாக கொடுக்கலாம் அல்லது தனித்தனி அதை பிரிந்து சென்று கொடுக்கலாம் என்ற பிரச்சனை. இப்போது ஒரு அரைவாசி பேர், நூற்றி நாற்பது பேரில் தொண்ணூற்றி ரெண்டு பேர் ஆதரவு கொடுப்பதாக கூறியிருக்கிறார்கள். அப்ப அடுத்த மிச்ச பேர் வந்து சஜித்துடன் கதைத்ததாக ஒரு செய்தி வந்திருந்தது. நமால் வந்து சஜித்துடன் கதைத்ததாக, சஜித் பிரேமதாசா. ஆனால் பிறகு நமால் அதை தனது ட்விட்டர் தளத்தில் போட்டிருக்கிறார், நான் அப்படி கதைக்கவில்லை, எனக்கு அவருடன் கதைப்பதற்கான காரணங்கள் எதுவும் இல்லை. ஆனால் அரசியல் என்பது அப்படித்தான், வெளியில் ஒன்றை சொல்வார்கள், இரகசியமாக கதைப்பார்கள், பின்கதவால் போய், அதாவது இருட்டிய பிற்பாடு பின்கதவால் போய் கதைப்பார்கள். அப்படி அதுகளெல்லாம் அரசியலில் சகஜம். உங்களுக்கு தெரியும், இப்ப மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தீர்மானத்தை நிறைவேற்றுவதற்கு பிரித்தானியா இந்த தூதரகம், கொழும்பில் இருக்கிற தூதரகம் டெலிபோன்களை பாவிக்கவில்லை, ஒட்டு கேட்பார்கள் என்று சொல்லி, நேரடியாக போகவில்லை ஒவ்வொரு தூதரகங்களுக்கும் பார்ப்பார்கள் என்று சொல்லி, இருட்டின பிறகு பின்கதவால் போய் தான் கதைத்தார்கள். அவர்களே அவ்வாறு செய்யும் போது இவர்களும் இருக்கும். ஆனால் அவர் இப்போது மறுக்கிறார், தான் அவ்வாறு கதைக்கவில்லை என்று சொல்கிறார். ஆனா ஒன்று அவர்கள் என்னென்றால், இன்னும் அந்த தங்கள் ஆதரவை கொடுக்காமல் இருப்பதற்குரிய காரணம் என்னென்று சொன்னால், ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று நடக்கிறார். அதாவது நான் பிரதமர் பதவியை தங்களுக்கு தர வேண்டும். ஏனென்றால் ரணிலை அரசு தலைவராக்குவது வேறுபடிய, அவர் மக்கள் ஆணை பெற்று வந்து விட்டால் அவர் தங்களுக்கு எதிராக மாற மாட்டார் என்றதுக்கு இந்த கரண்டியும் இல்லை. அப்ப தங்களிடம் ஒரு பிடியை வைத்திருக்க வேண்டும், ஒரு பிரதமராக ஒரு பிடியையாவது வைத்திருக்க வேண்டும் என்ற ஒரு நிலை இருக்கின்றது. அப்ப அடுத்ததாக இப்ப தொண்ணூற்றி ரெண்டு பேரும் அங்கால போனார்கள் என்று சொன்னால் அடுத்த நாடாளுமன்ற தேர்தல் வைத்தால் இவர்களில் எத்தனை பேர் வருவார்கள் என்றும் தெரியாது. அதுவும் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கலான நிலை. இப்ப இலங்கை, இந்த தென்னிலங்கை அரசியல் வந்து பட்டு மிகவும் ஒரு குழப்பமான நிலையாகத்தான் இருக்கின்றது. இப்ப உங்களுக்கு தெரியும், அரகலியா போராட்டத்தை ஆரம்பித்தவர்கள் கூட ஒரு வேட்பாளரை இறக்குவதாக கூறியிருக்கிறார். அதாவது வாக்குகள் எல்லாம் சிதறி போக வேண்டும் போகக்கூடிய நிலை இருக்கின்றது. அடுத்ததாக பூகோள அரசியல். உங்களுக்கு தெரியும், வெனிசுலாவில் இடம்பெற்ற தேர்தலில் கூட அமெரிக்கா எவ்வளவுத்துக்கு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணியது என்று. அதாவது அந்த தேர்தல் முடிவு தனக்கு சாதகமா வரவில்லை என்பதற்காக ஒரு உள்நாட்டு போரை ஏற்படுத்த முற்பட்டவர். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு என்ன இலங்கையில் ஏற்பட்டதோ அவ்வாறான ஒரு நிலைமை. அப்ப இதில் ரணில் வெற்றி பெற்று இன்னொரு தரப்புக்கு அது பிடிக்கவில்லை என்று சொன்னார், அல்லது சஜித் வெற்றி பெற்று இன்னொரு தரப்புக்கு அது பிடிக்கவில்லை என்று சொன்னார், அல்லது அனுரகுமார திசாநாயக்கா வெற்றி பெற்று இன்னொரு தரப்புக்கு பிடிக்கவில்லை என்று சொன்னால் ஒரு உள்நாட்டு கலவரம் வந்து மீண்டும் ஒரு அரசு தலைவரை நாட்டை விட்டு துரத்தி அடித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இப்ப ரணில் இதில் வெற்றி பெற்றாலோ தோல்வி அடைந்தாலோ அது ஆபத்து வந்து சிங்கள தேசத்துக்கு. ஆனால் தமிழரை பொறுத்தவரையில் எங்களுக்கு அது சிங்கள தேசத்துக்கான தேர்தல். அவர்களின் தலை, நீங்கள் இப்ப கூறிய கர்மான்னு சொல்லி அவர்களின் கர்மாவை அவர்களை பார்த்துக் கொள்ளட்டும். நாங்கள் எங்களுக்கு எங்களை அதிலிருந்து அந்நியப்படுத்தி வைப்பதன் ஊடாக இந்த இந்தியாவும் சரி மேற்குலகத்திலும் சரி எங்களுக்கான ஒரு பேரம் பேசும் நிலையை ஏற்படுத்தும்.
எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற விடயங்கள் தான் எங்களுடைய கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். எங்களால் என்ன மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்று இருக்கின்ற அந்த விடயங்களில் தான் எங்களுடைய கவனம் அதிகமாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்ப்பதை நாங்கள் விட்டுவிட்டு அப்படி செயல்பட்டால் நல்ல. இப்ப நீங்கள் சற்று முன்னதாக கூறினீர்கள், எவ்வாறு விடுதலை புலிகளுடைய தாக்குதல் அவர்களுடைய அந்த விளைவு உடனடியாக இல்லை என்றாலும் காலதாமதமாக இப்பொழுது அதை எதிர்கொள்கிறார்கள் என்ற விடயங்கள் உண்மையில் பல தடவைகள் இது பேசப்பட்டது. அதாவது விடுதலை புலிகளை அழிப்பதற்காக கடன் வாங்கினார்கள், கடன் வாங்கி படைக்கலங்களை வாங்கினார்கள், அது மட்டுமில்லாமல் அதில் கொள்ளையடித்தார்கள், அதனால் தான் இந்த நாடு வங்குரோத்து நிலை அடைந்திருக்கின்ற என்று சில ஆய்வாளர்கள் கூறியதை நான் கேட்டிருக்கின்றேன். இனி இதே நேரத்தில் தமிழ் தரப்பினுடைய நிலைப்பாடு எவ்வாறு இருக்கின்றது? பொது வேட்பாளர் தொடர்பாக நாங்கள் வரவேற்க வேண்டிய விடயம், அதாவது முதல் தடவையாக நான் நினைக்கிறேன் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒரு பங்காளிகளாக அல்லது ஒரு செயல்பாட்டில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்ற விடயங்களை இந்த தமிழ் பொது வேட்பாளர்களூடாக பார்க்கக்கூடிய இருக்கின்றது, உற்சாகம் தருகின்றது. சிந்திக்க தொடங்கி இருக்கிறார்கள், கூட்டுக்கிலிருந்து வெளி வர வேண்டும் என்று சிந்திக்க தொடங்கி இருக்கிறார்கள் போது தெரிகின்றது. என்ன நிலைப்பாடு?
தமிழ் வேட்பாளர் தொடர்பாக அந்த பொது அமைப்புகளின் கட்டமைப்பு வந்து சில அரசியல் கட்சிகளை இணைந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறது.
ஆனால் அதை பொதுமக்களிடம் கொண்டு சென்று அங்கங்கு பல கூட்டங்கள் இடம்பெற்றாலும் அந்த பொதுமக்களுக்கு அதை விளங்கப்படுத்தி அதன் தாற்பயத்தை உணர்த்த வேண்டும். இதில் இரண்டு சிக்கல்கள் தொடர்பாக இந்த வாரம் கதை பேச்சுக்கள் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு சிக்கல் வந்து அதாவது விருப்பு வாக்கு. விருப்பு வாக்கை பொறுத்தவரையில் பெருமளவான மக்கள் ஒரு புள்ளடியை போட்டுவிட்டு போய்விடுவது. விருப்பு வாக்கு அங்கே போடுவது குறைவு. ஆனால் நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், எத்தனை பேர் இரண்டாவது வாக்கை போடுகிறார்கள் என்ற ஒரு புள்ளி விவரம் கிடைக்குமா என்று எனக்கு கிடைக்கவில்லை. யாரும் கிடைத்தால் நீங்கள் இந்த கமெண்டில் போடுங்கள். ஏனென்றால் அது எங்களுக்கு தேவையான தகவல். ஒரு மக்கள் இலங்கை வாக்கெடுப்பில், அரசு தலைவர் வாக்கெடுப்பில் எத்தனை பேர் இரண்டாவது பெட்டிக்கு கீறுகிறார்கள். இப்ப எங்கட அங்க எனக்கு தெரிந்தவர்களையோ எனது குடும்ப உறுப்பினர்களையோ எல்லாரையும் கேட்டு பார்த்தேன், அங்கிருப்பவர்களே அவர்கள் சொன்னார்கள் ஒரு புள்ளடி தான் போட்டு பழக்கம், நாங்கள் இரண்டாவதை போடுவதில்லை என்று.
அந்த ரெண்டாவது போடாமல் விட்டால் அவர்கள் போய் கீறி விடுவதற்கான வாய்ப்பு இருக்குந்தானே? ஏனென்றால் அப்படித்தானே சசிகலா ரவி ரவிராஜுக்கு நடந்தது என்று கூறுகிறார்கள். சுமந்திரன் அவர்களுடைய அனு அனுசரணையில் அவ்வாறு நடைபெற்றது என்று கூறுகிறார்கள்.
உண்மை உண்மைதான். அவ்வாறு நடைபெறுமாக இரண்டாவது விருப்பு வாக்கு அவர்கள் கீறுவார்களாக இருந்தால், இப்ப நான் கூற வந்த என்னன்னா இரண்டாவதை போடாமல் விடலாம். அதற்குரிய தெளிவு
இல்ல, போடாமல் விட்டால் அது அது பிளாங்காக இருந்தால் இவர்கள் போய் கீறி விடலாம் தானே?
உண்மைதான். அப்ப அவ்வாறு என்று சொன்னால் இரண்டு தமிழ் வேட்பாளர்கள் தமிழ் வேட்பாளர்களை நிறுத்துவது, ஒருவர் முதலாவது வாக்கை ஒருவருக்கும் விருப்பு வாக்கை மற்றவருக்கும் போட்டுவிட்டு கடந்து சென்று விடுவது. உண்மையில் ஒரு அஞ்சு லட்சம் வாக்குகளை நாங்கள் சேகரிப்போமாக இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கும். இந்த அடுத்த அஞ்சு வருடத்துக்கு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உந்து சக்தியை தரும். பல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் கடும் பல மாற்றங்களை நீங்கள் பார்க்கலாம். இந்த அரசியல் வழியில் பல மாற்றங்கள், இந்தியாவின் போக்கில் கூட ஒரு மாற்றத்தை கொண்டு வரும், மேற்கு அனைத்துலகத்தின் போக்கில் கூட ஒரு மாற்றத்தை கொண்டு வரும்.
அதான்
ஆனா அதனை சேகரிப்பதற்குரிய, நான் அதனை கொண்டு நடத்துவதற்குரிய, இப்ப நீங்கள் பார்க்கலாம், பொது வேட்பாளர் என்று சொன்ன போது கூட பலர், பல ஆய்வாளர்கள், பல தேச என்னன்னு சொல்றது தேசியவாதிகள் தொடர்பு கொண்டு பொது வேட்பாளர் என்று சொன்னால் விருப்பு வாக்கை அங்கு போட்டால் இது ஒரு கேலி கூத்து என்ற மாதிரி எல்லாம் கதைத்தார்கள். நான் கேட்டது ஒன்றுதான், அதில் என்ன பிழை இருக்கிறது, என்ன திருத்தங்கள் செய்ய வேண்டும், என்ன மேம்பாட்டை செய்ய வேண்டும் என்று நீங்களும் கருத்தை போடுங்கள், நீங்களும் தமிழர்.
அதான்
அதை விட்டுட்டு இது அப்படி அது பிழை என்று சொன்னால் நீ யார்? நீ நீ தமிழர், நீ இதுக்கு தானே போராடுற.
இது இதுதான் அந்த இலகுவான வே வேலைகளை கருத்துக்களை கூறிவிட்டு விமர்சனங்களை செய்துவிட்டு போவதுதான். ஒரு ப்ரோஆக்டிவாக ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ண தெரியாத எங்களுடைய இனமாக இருக்கின்றதான் பார்க்க.
ஓ ஓ பாருங்கள், அதாவது மற்றதை பாருங்கள், கேளுங்கள், அதை இம்ப்ரூவ் பண்ணுங்கள். இப்ப அடுத்தது நான் ஒரு பிரச்சனையை பற்றி சொன்னேன். ஒரு பிரச்சனை இந்த இரண்டாவது விருப்பு வாக்கு ஓடிக்கொண்டு, இரண்டாவது பிரச்சனை சின்னம். இப்ப பல அந்த பொது வேட்பாளர்களுக்கு சின்னம் இனி வந்து பதிய இயலாதாம். இனி இப்ப தேர்தல் அறிவித்த பிற்பாடு பதிய முடியாது.
அப்படி என்று சொன்னால் ஏதாவது ஒரு கட்சியிடம் சின்னத்தை வாங்கலாம் என்று சொன்னால் பல கட்சிகள் பின்னடிக்கிறது கொடுப்பதற்கு இல்லை. இப்ப நான் ஒன்றை கேட்டேன், ரணில் சுயாட்சியா தான் நிற்கிறார். இப்ப ரணிலுக்கு ஒரு சின்னம் வேணும். இப்ப ரணில் வந்து யூஎன்பி கட்சியில நிக்கலாம், என்னது யூஎன் இப்ப மொட்டுவ கட்சியில நிக்கலாம்.
ம்.
அப்ப நீ ரணிலை பாருங்க, ரணில் சுயேட்சையா நிற்கிறார் என்றால் இப்ப ரணிலும் தமிழரும் இப்ப ஒரு நிலைக்கு வந்துட்டான். எங்கட்டும் எங்கட்டும் கட்சி இல்லை, உங்கட்டும் கட்சி இல்லை. பாருங்க, அந்த சிங்களவரும் தமிழரும்.
ஆனால் வித்தியாசம் என்னவென்றால் அவர் ஏற்கனவே திட்டத்தை போட்டு அங்கே ஒன்றை பதிவு செய்திருப்பார்.
ஓ உண்மைதான்
நாங்கள் அந்த திட்டத்தை போடவில்லை என்பதுதான் அதை காட்டுகிறது இல்லையா?
உண்மைதான். அப்ப நான் அதுக்கும் சொன்னேன், நீங்கள் ஒன்றில் ரணிலை பாருங்கள் என்ன செய்திருக்கிறார்கள் என்றதை ஒரு ஒன்றையா பாருங்கள். இல்லை என்று சொன்னால் ஏதாவது ஒரு கட்சியை இப்ப அடுத்ததாக ஒன்றை சொன்னார்கள். அப்படி என்றா விக்ரமா விக்ரமபாகு கருணாரத்னாவின் கட்சியின் சின்னத்தை, ஒரு சிங்களவன்ற கட்சியின் சின்னத்தை வாங்கி தமிழர் பொது வேட்பாளராய் நின்றால் எந்த பெரிய ஒரு அவமானம் சொல்லுங்க பார்ப்போம் என்றால், அது இப்ப என்னென்ன நீங்க சிந்திக்கும் போது இப்ப ஒரு நாளைக்கு ஒரு சின்ன பிள்ளையும் உங்களை கேள்வி கேட்டு விடப்படாது. எத்தனை அறிவாளிகள் இருக்கிறீர்கள்? நாங்கள்லாம் படித்த இனம், மூத்த இனம், என்ன கல் தோன்றி மண் தோன்றா கால, அதெல்லாம் தேவையில்லை. இப்ப இப்ப நீ உண்ட பிரச்சனைக்கு தீர்வு என்ற சொல்லுவாப்போம், அது ஏலா. இப்ப இப்ப இருக்கிற உண்ட பிரச்சனைக்கு தீர்வை சொல்லாத நீ கல் தோன்றா மண் தோன்றா காலத்துல தோன்றி என்ன பிரயோஜனம் சொல்லுங்க பாப்போம். அப்ப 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 இது இதுதான் அந்த பிரச்சனை. இப்ப ரெண்டு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஒன்று இந்த விருப்பு வாக்கு. இலங்கைன்ற அரசியல் யாப்ப எழுதினவனும் ஒரு ஒரு மனுஷன் தானே, கடவுள் எழுதி தந்தது. அதை உடைக்கிறதுக்கு, அதுல அதுக்கு மேவுறதுக்கு, அதை செய்யறதுக்கு உங்கள்கிட்ட அறிவு இல்லையா? ஏன் வந்து விமர்சனத்தை செய்கிறீர்கள்? அதுவும் ஒரு மனுஷன் தான் எழுதினா சரி, அதுல நாங்கள் அதை எப்படி உடைக்கலாம் பாருங்க. அதே மாதிரி கட்சி சின்னம், ஆஹ் இந்த ரணிலும் நீயும் ஒன்றிப்ப. ஏன்னா அவனும் தனியத்தான் நிற்கிறான். ஏன்னா இந்த கட்சியும் தென்னிலங்கையில பாவிக்கிறான். அப்படி ஒரு நிலை, அப்படி ஒரு நிலையில இருக்கிறான். நாங்களும் எந்த தமிழ் கட்சியும் பாவிக்கிறான் பொது வேட்பாளர் என்று. அப்ப சரி, வெவ்வேறு கட்சி இப்ப அது அது ஒன்று ஏதாவது ஒரு முடிவை செய்ய வேண்டும்.
ம்.
இதில் எல்லோரும் தான் நாங்கள் இணைந்து பணியாற்ற வேண்டும். வெளியில் நின்று விமர்சனம், உங்களுக்கு உங்களுக்கு அறிவிருந்தால், நீங்கள் தேசியவாதிகள், புரட்சியாளர்கள், சிந்தனையாளர்கள் என்றிருந்தால், புரட்சியாளர்கள் என்றால் என்ன? உங்களுக்கு அந்த இனத்தின் விடுதலை தொடர்பாக அதிக அறிவுகள், அதிக வரலாறுகள் தெரிந்திருக்க வேண்டும். உங்கள் வரலாறுகள், வரலாற்று பாட மூளைகளை கசக்கி புழிந்து, உலக நாடுகளில் என்னென்ன இடம்பெற்றதை கசக்கி புழிந்து இதுக்கு ஒரு தீர்வை கொண்டு வந்து இதை பலப்படுத்தி அடுத்த நகர்வுக்கு நீங்கள் போங்க. இல்லை என்று சொன்னா நீங்க பத்தோட பதினெண்டா திருப்பவும் சிங்களவனுக்கு வாக்களிச்சு போட்டு திருப்பவும் பை அஞ்சு வருஷம் காத்து கொண்டிருக்கிறோம் வந்தா அதுக்கு ஒண்ணும் செய்ய முடியாது.
இல்லை, உண்மை இதுதான். இப்ப உங்கள் தமிழர் தரப்பில் நிறைய அறிவுள்ளவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் கூறிய பலதரப்பட்ட சிந்தனவாதிகள் எல்லாம் இருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் ஒரு தங்களாலான ஒரு ஒரு பாசிட்டிவான நேர்மறையான கருத்துக்களை கூறி மாற்றங்களை ஏற்படுத்துவதை விட்டுவிட்டு இப்படி விமர்சித்துக் கொண்டிருப்பதால் நாங்கள் எந்த ஒரு விதத்திலும் நாங்கள் சரியான பாதையில் பயணிக்கவே முடியாது, பயணத்தை ஆரம்பிக்க முடியாத ஒரு நிலைமையைத்தான் இவர்கள் தொடர்ச்சியாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று நாங்களும் தொடர்ச்சியாக பேசிக்கொண்டு வருவோம். அந்த ஏனென்றால் மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். இப்பொழுது இது அந்த மாற்றம் வர வேண்டும் என்று அந்த அந்த தெளிவோடு இருக்கிறார்கள் என்பதை தெளிவாக காட்டுகிறது. இந்த அரசு தலைவருக்கான தேர்தல் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்று நிச்சயமாக தெரிகிறது. இலங்கை தீவில் மட்டுமில்லை, பூகோள அரசியலிலும் இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நேரத்தில் சீனா இலங்கை தன்னுடைய இறைமையை பாதுகாப்பதற்கும் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தாமல் இருப்பதற்கும் தங்களுடைய இராணுவ பாதுகாப்பை தருவதற்கு முன் வந்திருக்கிறார்கள். இதனுடைய பின்னணி என்ன?
இலங்கை தேர்தல் மிக மிக முக்கியமானது. உங்களுக்கு தெரியும், வெனிசுலா அந்த தேர்தல் இடம்பெற்ற ஒரு பிரச்சனையை நாங்கள் கூறியிருந்தோம். இப்ப உலகத்துல உலக நாடுகள் வந்து இப்ப ரஷ்யாவின் பிலோசபர் ஒன்றை கூறியிருந்தார், அதாவது அலெக்சாண்டர் கூறியதும் தெரியும். அதாவது இனி உலக ஒழுங்குல வந்து உலக ஒழுங்கு மாற்றி அமைக்கப்படும். இப்ப உலக ஒழுங்கு மாற்றி அமைக்கப்பட போகுது என்றால் அதில் கட்சிகள் பிரிகிறார்கள், பல நாடுகள் பல கட்சிகளாக, அதாவது மீண்டும் ஒரு பனிப்போர் காலம். அப்ப இலங்கை ஒரு ஆசிய பசிபிக் பிராந்தியத்தில் ஒரு தென் தென்னாசிய பிராந்தியத்தில் ஒரு முக்கிய புள்ளியாக இருப்பதால் இதில் வந்து அமெரிக்கா, சீனா, இந்தியா என்று சொல்லி அவர்களின் தலையீடுகள் மிக அதிகமாகத்தான் இருக்கு. இப்ப சீனா வந்து ஒன்றை கூறியிருக்கிறது, இலங்கைக்கு ஆஹ் அதாவது அவர்கள் ஏன் இதை திடீரென்று இப்போது கூறியிருக்கிறார் என்றால் தெரியவில்லை. இலங்கைக்கு தாங்கள் தொடர்ச்சியாக படத்துறை உதவிகளையும் ஆலோசனைகளையும் ஆஹ் பயிற்சிகளையும் வழங்கி கொண்டு வருவதாகவும், ஆனால் இலங்கை ஏதாவது அவர்கள் அந்த மறைமுகமாக கூறியிருக்கிறார்கள், மேன்மேட் டிசாஸ்டரோ அல்லது நேச்சுரல் டிசாஸ்டர், நேச்சுரலை இங்க கொண்டு வந்து ஒரு மரமா என்று எந்த ஒரு அனர்த்தம் வந்தாலும் படை சீனா தன் படையை படைத்துறை உதவியை வழங்கும், படையை அனுப்பும் என்று நேரடியாக கூறாவிட்டாலும் அவர்கள் அதனைத்தான் செய்ய போகிறார்கள். ஏனென்றால் அவர் ஒன்றை யோசிக்கிறார்கள், ஒரு இராணுவ புரட்சி ஏற்பட்டால் என்றால் அவ்வாறான ஒரு நிலைதான் காணப்படுகின்றது. இப்ப நீங்கள் ஒன்றை யோசிப்பார்கள், தற்போதைய இலங்கையில் இப்ப ட்ரம்புக்கு என்ன நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். தற்போதைய இல நிலைமையில் ரணில் இல்லை என்றால் யோசிப்பார்கள் ஆஹ் எப்படி இருக்கும் என்று. இப்ப எல்லாரும் ரணிலை சுத்தி இருக்கிறது. இப்ப ரணில் இல்லை என்றால் யோசிப்பார்கள் என்ன நடக்கும் என்று. என்னவும் நடக்கலாம், உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவிலேயே ட்ரம்புக்கு நடந்தது. அப்ப இவ்வாறான ஒரு கருத்தை தான் சீனா சொல்லிது. அதே நேரம்
இப்ப இராணுவ புரட்சி நடந்தால் சீனா அங்கு உள்ளே வந்து இராணுவ உதவி வழங்குவதற்கு இந்தியா பார்த்து கொண்டிருக்குமா?
இந்தியாவும் தான் வரும், இந்தியாவும் தான். ஆனால் என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்தியா ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல் தந்த இரு நாடுகளை பற்றி உங்களுக்கு தெரியும், ஈரானும் முழு அளவிலான போரை விரும்பவில்லை, அமெரிக்காவும் முழு அளவிலான போரை விரும்பவில்லை. ஏன்? பொருளாதார பிரச்சனைகள் இருக்கிற போரை நடத்திவிட்டு போகலாம். சீனாவும் இந்தியாவும் அடிமை, அதுதான் அமெரிக்காவுக்கு தேவை. ஆனால் அதனால் வார இழப்புகளை தாங்குவதற்கு இரண்டு நாடுகளும் தயாராக இல்லை. அப்ப ஏதோ ஒரு நாடு விட்டுக் கொடுக்க வேண்டிய ஒரு நிலையாகத்தான் இருக்கு. அப்ப சீனா வருவதும் இந்தியா வருவதும் நீங்கள் பார்த்தீர்கள்னு சொன்னால் இரண்டும் ஒன்றுதான்.
யாருக்கு எதிராக ரெண்டு பேரும் வரப்போகிறார்னு சொன்னால் அமெரிக்காவுக்கு எதிராக தான் வரப்போகிறார். அப்ப இப்ப சீனா
ஆனால் அவர்களுக்கிடையிலே முறுகல் இருக்கின்றது தானே. இப்ப சீனாவை வந்து அங்கே இருப்பதற்கு அவ இந்தியா விரும்பாது தானே.
இந்தியா நீங்கள் இந்த வாரம் வடிவாக சொல்லியிருக்கிறாங்க, தாங்கள் சீனாவுடனான வர்த்தக உடன்பாடுகள், சீனாவுடனான உறவுகளில் இந்தியா நீங்கள் நினை இந்தியா இப்படித்தான் கூறியிருக்கிறார், ஏனைய நாடுகள் இணைப்பது போல் நாங்கள் முருகல் நிலைக்கு போக போவதில்லை. எங்கள் சீனாவின் உற்பத்தி பொருட்களை தாங்கள் வாங்கியாம் அதை மேற்குலகத்துக்கு விற்பதன் ஊடாக தங்கள் பொருளாதாரத்தை வளர்க்கப் போகிறோம். அதாவது சீனா தெளிவா சொல்லியிருக்காங்க. அதாவது இருபது முப்பது வருடம் இருந்த எல்லை பிணக்குகளையும் நீங்கள் வேணுமென்றால் பாருங்கள், தேடி பாருங்கள் கூகுள்ல, இருபது முப்பது வருடமாக இருந்த எல்லை பிணக்குகளையும் சுமூகமாக தீர்க்க போகிறார்.
அப்படி என்றாலே நீர்மூழ்கி கப்பல் இலங்கைக்கு வந்திருக்கின்றதுக்கு காரணம் என்ன?
அமெரிக்காவின் அமெரிக்காவும் இலங்கையும் மாலதீவும் இணைந்து அட்லஸ் ஏஞ்சல் என்ற ஒரு படை நடவடிக்கையை, அதாவது படைத்துறை ஒத்திகை நடவடிக்கையை ஆகஸ்ட் அஞ்சாம் தேதியிலிருந்து ஒன்பதாம் தேதி வரை நடத்த போகிறார்கள். ஆறு சுற்றுக்களாக நடத்த போகிறார்கள். இதில் வந்து அமெரிக்காவின் யுஎஸ் பசிபிக் ஏர்ஃபோர்ஸ் வந்து Indo Pacific U S Pacific Air Force எழுபது பேர் வர்றாங்க. இரண்டு சி ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி ஹெர்குல்ஸ் ரக விமானங்களும் வருகின்றது. அப்ப இந்த இவர் அதாவது அமெரிக்காவும் இந்த தேர்தல் இடம்பெறுகின்ற இந்த காலத்தில் தான் மெல்ல மெல்ல உள்ளுக்கு வருகின்றது. இப்ப நீங்கள் பார்க்கலாம், இப்ப இதில் ஒன்று இருக்கலாம் என்னென்றா நீங்கள் பாருங்கள், மாலதீவு சீனாவிடம் தான் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்தியா இழந்து விட்டது. ஆனால் இப்ப அமெரிக்கா அந்த படைத்துறை உத்த ஒத்திகையில் மாலதீவும் இடம்பெற்றிருக்கிறது. அப்ப நாடுகள் அதுதான் தங்களுக்கு எதிர்ப்புகளாக இருப்பார்கள், ஆனால் அதை வெளியில் பாராட்ட மாட்டார்கள். தங்க அதாவது இந்த டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பிலும் இருப்பார். தமிழாக்களை மாதிரி கோபம் என்று விட்டு கதைக்காமல் இருக்க மாட்டார். அதான் இந்த பிரச்சனை. அவர்கள் தங்களுக்குரிய இடம் ஸ்பேஸ் இருக்கும் போது அந்த ஏனைய நாடுகளுடன் கதைப்பார்கள், பேசுவார்கள். அது டிப்ளமேட்டிக் ரிலேஷன். இப்ப பாத்தீங்கன்னா மாலதீவு முற்றுமுழுதாக சீனாவுடன் தான் இருக்கிறது. என்றாலும் இந்த அமெரிக்காவின் அட்லஸ் ஏஞ்சல் என்ற படை ஒத்திகையில் வந்து அவர்களும் ஒரு பங்குதாரராக இருக்கிறார்கள். மாலதீவின் படைத்து வான்படை அது பங்கு பெற்ற போகிறது. ஆனால் மாலதீவின் வான்படையில் இருந்து இந்தியாவை வெளியேற்றி விட்டார்கள். அவர்கள் அங்கு கொடுக்கப்பட்ட விமானங்களுக்கு ப பயிற்சிக்காக இருந்தவர்கள், அதாவது பராமரிப்புக்காக இருந்தவர்களை வெளியேற்றி விட்டார்கள். இவ்வாறான ஒரு நிலை. இப்ப இலங்கையின் அரசு தலைவர் தேர்தலை பொறுத்தவரையில் இந்த பூகோள அரசியல் என்பது ஒரு முக்கியமான பாத்திரத்தை வகிக்கப் போகிறது.
ம். இல்லை, இது சிறந்த ஒரு உதாரணம். பாருங்கள், எவ்வாறு அவர்களுக்கிடையில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஒரு காமன் கிரவுண்டை, ஒரு பொதுவான ஒரு இடத்தை கண்டுபிடித்து அவர் தங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நகருகிறார்கள். இதுதான் தமிழர் தரப்பை பொறுத்த மட்டும் நடந்த கடந்த காலங்களில் இந்தியாவோடு நிறைய சம்பவங்கள் நடைபெற்று நடந்ததை வைத்துக் கொண்டு தொடர்ந்தும் அப்படியே இந்தியாவை நாங்கள் குறை கூறிக் கொண்டிருப்பதில் எந்த ஒரு பிரயோசனமும் இல்லை. நாங்கள் ஒன்றையுமே சாதிக்கப் போவதில்லை. இதை எப்பொழுது புரிந்து நாங்கள் அதற்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியை பில்ட் பண்ணுவோமாக இருந்தால்தான் நான் நினைக்கிறேன் தமிழர் தரப்பு ஒரு சரியான பாதை கண்டுபிடிக்கலாம் என்று கூறிக்கொண்டு, மிகவும் சுருக்கமாக உங்களுக்கு தெரியும், காலம் சென்ற இரா சம்பந்தன் அவர்களுடைய ஊண்டுகோலாக இருந்தவர் இப்பொழுது அதிகமாக ஊடகங்களில் பேசப்படுவதில்லை, அவர் தொடர்பாக பெருசாக ஒன்றில்லை. ஆனால் இருந்தா போல நான் ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்தேன், பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை பேசினேன் என்றெல்லாம் கூறுகிறார். இதனுடைய பின்னணி என்ன?
ரணிலுக்கு வாக்கு வேணும், சுமந்திரனுக்கு தன் செல்வாக்கை உயர்த்த வேண்டும். அதாவது கிவ் அண்ட் டேக் பாலிசி. உனக்கா
செல்வாக்கா செல்வாக்கா அல்லது பணப்பரிமாற்றம்? ஏனென்றால் இப்ப இரண்டு நாளுக்கு முன்னதாக குகதாசன் அவர்கள் கூறியிருந்தார், பத்து கோடி ரணில் விக்ரமசிங்க நல்லாட்சி அரசாங்கத்தில் இருந்த பொழுது பணப்பரிமாற்றம் நடைபெற்று என்று நாங்கள் கூறவில்லை, தமிழரசு கட்சியினுடைய உறுப்பினர் கூறுகிறார். அதற்காகவோ
உண்மைதான், அது ஒரு பிசினஸ் தானே அரசியல், அதாவது பிசினஸ். நீங்கள் ஒன்றை செய்து விட்டால் எதிரியிடமிருந்து பணத்தை வாங்கலாம், ஏனென்றால் நாங்கள் பேசுகிறோம் கதைக்கிறோம் என்று சொல்லி. எனவேதான் அவர் இந்த பொது வேட்பாளர்களுக்கு கொண்டு கட்டும் எதிர்ப்பாக நிற்கின்றார். பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை காணி கா காவல்துறை அதிகாரிகளுடன் ரணில் வழங்குவதாக இவருக்கு காதுக்குள் சொல்லி இருக்கிறார் என்றால், இந்த இந்த இந்தியாவாலேயே பதிமூன்றாவது திருத்த சட்டத்தை நிறைவேற்ற முடியாது. அது பிராந்திய வல்லரசு, இந்தியாவால் நிறைவேற்ற முடியாது. சுமந்திரன் அதை நிறைவேற்றுவார் என்று அவருக்கு சொல்ல வாக்குறுதியை தமிழ் மக்கள் நம்ப வேண்டும் என்று சொன்னால், நம் இல்லை எங்களை அவர்கள் என்னென்று யோசிச்சு கொண்டிருக்கிறார்கள் என்றதாக ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. அதாவது எல்லா அந்த தமிழ் மக்கள் அத்தனை பேரும் இன்னமும் பள்ளிக்கூடமும் போகாமல் ஆஹ் ஒரு மூடர் கூட்டமாக வாழ்கிறார்களா? திருப்பி சிந்திக்க மாட்டார்களா? அதை வேரிஃபை பண்ண மாட்டார்களா? இங்கே நீங்கள் பாத்தீங்கன்னா ஒரு செய்தி வந்தால் நீங்கள் முதல் வேரிஃபை பண்ணுவீங்க, அது உண்மையா பொய்யா என்றது. அது நடக்க அடுத்தது வேரிஃபை, அடுத்தது அடுத்தது நீங்கள் ஹிஸ்டரியை தூக்கி பார்ப்பீர்கள், அது நடக்குமா நடக்காதா? ஒரு ரியாக்ஷனை செய்யும் போது கூட நாங்கள் பழைய பேப்பரை ஏன் ரிஃபர் பண்றோம் என்று சொன்னால் அந்த ரியாக்ஷன் நடக்குமா நடக்காதான்றதை பார்ப்போம். என்ன சாத்தியமா சாத்தியம் இல்லை. இப்ப இலங்கைக்கு இத்தனை காலமும் வழங்கப்பட்ட நிபந்தனையற்ற ஆதரவுகள் மூலம் இலங்கை எதையும் செய்யாது என்பது நிரூபணமானது ஒன்று. அவ்வளவும் காணும் எங்களுக்கு இலை இலங்கை அரசு எதுவும் செய்யாது. இது இதற்கு மேலும் இலங்கை அரசுக்கு அல்லது சிங்களவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்னால் அது வந்து நாங்கள் இலங்கை சிங்களவர்களாக எங்களை மாற்றிக்கொள்கிறோம் என்பதற்கான ஒரு பொருளே தவிர இலங்கை எதையும் செய்ய போவதில்லை. இவர்கள் இவ்வாறு கூறுவது நீங்கள் கூறியது போல அது அவர்களின் அரசியல் பிசினஸ்.
உண்மைதான், தமிழ் மக்களுக்கு ஒரு விடிவை பெற்றுத்தர வேண்டும் என்றால் எத்தனையோ சந்தர்ப்பங்கள் இவர்கள் அரசாங்கத்துக்கு முண்டு கொடுத்து கொண்டிருந்த பொழுதே எத்தனையோ விடயங்களை சாதித்திருந்திருக்கலாம். குறைஞ்சபட்சம் அந்த அரசியல் கைதிகளை விடுவித்திருக்கலாம். இனி எல்லோரும் அறிந்த விடயம், உலக உலகமே அறிந்த விடயம், எவ்வாறு இனப்படுகொலை நடக்கவில்லை, அங்கே போர்க்குற்றம் தான் நடைபெற்றது, இரண்டு பக்கத்திலும் போர்க்குற்றம் இருந்தது என்று சொன்னவர் இவர்தான், வேறு ஒருவரும் இல்லை. அப்படி இவர்கள் போன்றவர்கள் தமிழ் அரசியல் பரப்பில் இருக்கும் வரை எந்த ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தாது. வெறுமனவே மும்மொழி ஆற்றல் இருப்பதால் தமிழ் மக்களுக்கு தீர்வை பெற்றுக் கொடுக்க முடியாது. தமிழ் மக்களுடைய வேதனையை புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ் மக்களுடைய இலக்கு என்ன, அவர்களுடைய வேணவா என்ன என்பதை புரிந்து கடந்த கால சம்பவங்களுடைய விடயங்களை அறிந்து புரிந்து கொண்டால்தான் அவர்களுக்கு ஒரு மனசுத்தியோடு காரியங்களை நடத்தலாம். இல்லை என்றால் நீங்கள் வெறுமனவே இவர்கள் வந்து ஏமாத்தி கொண்டிருப்பார்கள், ஆனால் கேட்டுக்கொண்டும் இருக்கிறார்கள். இப்ப நீங்கள் கூறியது போல் ஊடகங்களில் பிரசுரிக்கிறார்கள் என்றால் எவ்வாறு பிரசுரிக்கிறார்கள் என்று எனக்கு நீங்கள் கூறியதை சிந்தித்து பார்க்க முடியாமல் கிடக்கிறது. எவ்வளவு தூரம் சென்றிருக்கின்றோம் என்றதுதான் இதை எடுத்து காட்டுகிறது. சிறப்பு. இன்றைய அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்து இலங்கை தீவில் நடைபெறுகின்ற விடயங்கள், அரசு தலைவருக்கான தேர்தல் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் அன்பர்களுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு அரசியல் கலை நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.